இப்போ வாஸ்து ஒரு வீட்டுல குறைபாடா இருக்கு, வாஸ்து ரீதியா அவங்க பிரச்சனையில இருக்காங்க, அதை மாத்தணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அறிகுறி என்னவா காமிக்கும்? இந்த வீட்டுல வந்து வாஸ்து குறைபாடு இருக்குன்னா முதல் அறிகுறி அவங்களுக்கு வந்து என்ன தெரிய வரும்?
இப்போ வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய தனி மனிதனுடைய தேடலுக்கு ஏற்ப இதனுடைய பலன்கள் மாறுபடும். இப்போ இந்த வடகிழக்குல பூஜை அறை யாருக்கு அமையக்கூடாது, யாருக்கு அமையலாம் அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சொல்லியிருக்கோம். இப்போ வடகிழக்குல பூஜை அறை அமைந்தவர்கள், மூன்றாவது விஷயம் என்னன்னா, ரொம்ப வாஸ்து தவறா இருக்குன்னா நம்ம உடம்பிலிருந்து ரத்தத்தை வெளியே வைக்கிறது வர்றது பேர் தான் வாஸ்து.
ஓ,
நம்ம உடம்பு இதெல்லாம் வாஸ்து தோஷத்தினுடைய அறிகுறி.
அறிகுறி.
ஸோ இது எல்லாம் ஒரு வீட்டில் இருக்குன்னா உங்கள் வீடு ஏதோ ஒரு விதத்தில் அதிக பாதிப்பு இருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கோங்க.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, இன்னைக்கான டாபிக் வாஸ்து பத்தி தான். நீங்க பிரணவ வாஸ்து அப்படின்ற கிளாஸே எடுக்கிறீங்க, நிறைய பேர் அதனால பயனடைகிறாங்க.
ம் ம்
ஒவ்வொருத்தருமே நிறைய மக்கள் வந்து கேட்டிருக்காங்க, நம்ம கமெண்ட்ஸ்லயும் சரி, நான் தனியா மீட் பண்ணும்போதும் சரி, அவங்க சொல்றது என்னன்னா, குருஜி வந்து வாஸ்து பார்க்க எங்க வீட்டுக்கு வரமாட்டாங்களா, குருஜியோட பாதம் எங்க வீட்டுல படாதா அப்படின்னு கேட்கக்கூடிய எத்தனையோ நபர்களை நான் நேர்லயும் சந்திச்சிருக்கேன், நம்ம கமெண்ட்லயும் பார்த்திருக்கோம்.
ம் ம்
அந்த வகையில நீங்க இப்போ வாஸ்து விசிட்டே போக போறீங்க மார்ச் 15ல இருந்து. சிறப்பு. இன்னைக்கு என்ன டாபிக்னா அதே வாஸ்து ரிலேட்டடான டாபிக் தான். இப்போ வாஸ்து ஒரு வீட்டுல குறைபாடா இருக்கு, வாஸ்து ரீதியா அவங்க பிரச்சனையில இருக்காங்க, அதை மாத்தணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அறிகுறி என்னவா காமிக்கும்? இந்த வீட்டுல வந்து வாஸ்து குறைபாடு இருக்குன்னா முதல் அறிகுறி அவங்களுக்கு வந்து என்ன தெரிய வரும்?
அதாவதுமா, இப்போ வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய தனி மனிதனுடைய தேடலுக்கு ஏற்ப இதனுடைய பலன்கள் மாறுபடும். நாம் எதை தேடுறோமோ இந்த பூமியில, அந்த தேடுதலுக்கு உரிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்துக்கு உரிய பகுதி அந்த வீட்டில் நல்லா இருக்கணும். ஒருவேளை அது அந்த கிரகத்துக்குரிய பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னா நம்ம தேடல்களில் பிரச்சனை இருக்குன்றது அர்த்தம். இப்போ உதாரணமாக நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், வடகிழக்கில் பூஜை அறை அமையக்கூடாது, அது தவறு அப்படின்றத நிறைய இடத்துல நான் மென்ஷன் பண்ணி காமிச்சிருப்பேன். இப்போ இந்த வடகிழக்குல பூஜை அறை யாருக்கு அமையக்கூடாது, யாருக்கு அமையலாம் அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சொல்லியிருக்கோம். இப்போ வடகிழக்குல பூஜை அறை அமைந்தவர்கள் பக்தியை தேடினால் அவர்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒருவேளை அந்த பக்தி மார்க்கத்திலிருந்து, முக்தி எனும் மார்க்கத்திலிருந்து விலகி குடும்பம், உடல், அதே போல பொருளாதாரம், வேலைன்னு திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது அப்படியே என்ன பண்ணும்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணும்.
ஸோ அதனால் இந்த வாஸ்து அப்படின்றது முதல்ல ஒருத்தருக்கு கொடுக்குற அடியே மனம் சார்ந்த பிரச்சனை தான். ஒரு வீட்டில் நல்ல தூக்கம் இருக்கிறது, அவருடைய காலை பொழுது மாலை பொழுது சரியான நேரத்துக்கு வரார், சரியான நேரத்துக்கு தூங்குறார், நல்ல பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் அவருக்கு கிடைக்கிறதுனாலே அவருடைய வீடு வாஸ்துப்படி நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
நம்ம மனம் வந்து எப்பொழுதெல்லாம் தொய்வடையுதோ அந்த தொய்வடைகிற நேரத்தில் எல்லாம் நமக்கு வந்து ஏதோ ஒரு வழியில் இறைவன் வந்து ஒரு தூதரை அனுப்பி அதற்கு தெளிவு கொடுக்கிற மாதிரி சிம்டம்ஸ் நமக்கு இருந்துச்சுனாலே நம்ம நல்ல வீட்டில் இருக்கோன்றது அர்த்தம்.
ம். ம்.
ஒருவேளை நம்மளுடைய முயற்சி எல்லாமே ஒரு விதத்துல தோல்வியாகவும் பிரச்சனையாகவும் முளைச்சலாகவும் இருக்கிறது அப்படின்னா நம்ம நல்ல வீட்டில் இல்லைன்றது அர்த்தம்.
ம்.
அதனால முதல் விஷயம் தூக்கம்தான்.
ம்.
வாஸ்து எந்த வீட்டில் பாதிச்சிருக்கிறதோ அந்த வீட்டில் இரவுல யாருமே தூங்க மாட்டாங்க, பகல்ல நல்லா தூங்குவாங்க. இது முதல் அறிகுறி.
ம்.
இரண்டாவது விஷயம் என்னன்னா, எப்போ தெய்வ வழிபாடு செஞ்சாலும் அந்த வீட்டில் சண்டை ஏற்படும். தெய்வ வழிபாடு முடிவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, கரெக்டாக அவங்க அந்த தெய்வ வழிபாடு முடிவுன்ற நேரத்தை பார்க்கும் பொழுது அந்த தீபாராதனை காட்டக்கூடிய நேரம், அந்த நல்ல நேரம் முடிஞ்சு ஒரு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆகிற நேரத்துல தான் எப்போதுமே பூஜையை முடிப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஸோ இப்போ நான் இவ்வளோ கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணி நான் நல்ல நேரத்தில் கரெக்டாக பூஜையை முடிக்கலையேன்னு அது ஒரு விதண்டாவாதமாக மாறும்.
ம். ம்.
மூன்றாவது விஷயம் என்னன்னா, ரொம்ப வாஸ்து தவறாக இருக்குன்னா நம்ம உடம்பிலிருந்து ரத்தத்தை வெளியே வைக்கிறது வர்றது பேர் தான் வாஸ்து.
ஓ!
நம்ம உடம்புல இருந்து நம்ம உடம்பை வந்து சிதைக்கிறது பேர் தான் வாஸ்து. ஏன்னா வீடு வேறல்ல, உடல் வேறல்ல.
ம்.
இப்போ வீடு சிதைந்திருக்குன்னா அதுக்கு ஈக்குவலாக நம்ம உடம்பையும் அது சிதைக்கும். அப்போ என்னன்னா, உடம்பிலிருந்து ஏதாவது ஒரு வழியில ஒரு சின்ன குண்டூசி பட்டுருச்சு, ஆணி பட்டுருச்சு, இப்படி இடிச்சுக்கிட்டேன், இல்லை வண்டியில போகும்போது விழுந்துட்டேன்னு இந்த உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை என்ன பண்ண வைக்கும்னா வெளியே வர வைக்கும். இதுக்கு பேரு, இது நான்காவது அறிகுறி.
ம்.
ஐந்தாவது அறிகுறி என்னன்னா, இவர்களுடைய வீட்டுக்கு விருந்து உபசரிப்பதற்கும் உணவு உண்பதற்கும் யாருமே வரமாட்டாங்க. அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்.
ம். ம்.
வாஸ்து பாதித்த வீட்டில் யாருமே விருந்தினர்னு வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த வீட்டில் வந்து விரதங்கள் எல்லாமே நிறைய அனுஷ்டித்தாலும், மூன்றாவது நபர்கள் நிறைய பேர் வந்தாலும் தான் சொந்த ரத்தம்னு வந்து யாருமே ஒருத்தர் கூட சாப்பிடலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முகூர்த்த கால் நட்டு நல்ல நிகழ்வுகள் நடக்காது. வீட்டில் வந்து முகூர்த்த காலே நடமாட்டாங்க.
ம்.
கண்டிப்பாக இவங்க வந்து வாஸ்து பாதித்த வீட்டில் இருக்கும் பொழுது இந்த திருமணம் சுபகாரியங்களுக்கு அவங்களுக்கு செல்றதுக்கு தடை ஏற்படும். இறப்பு காரியங்களுக்கு நிறைய போவாங்க.
ம். ஓ!
நம்ம வீடு பாதிக்கப்பட்டிருக்குனாலே நாம இறப்பு காரியங்கள் நடக்கும் பொழுது நம்மக்கிட்ட பணம் இருக்கும். நல்ல காரியங்களுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போறாங்கன்னா அந்த டைம்ல நமக்கு இருக்காது.
ம். ம்.
ஸோ அந்த வருஷத்துல நம்ம எத்தனை கெட்ட காரியங்களை அட்டன் பண்ணிக்கோன்றதை வச்சே நம்ம வீடு பாதிச்சிருக்கிறத முடிவு பண்ணிடலாம்.
ம். ம்.
அதை விட மிக முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மரம், செடி, ஜீவராசிகள், செல்ல பிராணிகள் இது வந்து இறக்கும்.
ம்.
இதெல்லாம் வாஸ்து தோஷத்தினுடைய அறிகுறி.
அறிகுறி. ம்.
ஸோ இது எல்லாம் ஒரு வீட்டில் இருக்குன்னா உங்கள் வீடு ஏதோ ஒரு விதத்தில் அதிக பாதிப்பு இருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதை விட மிக முக்கியமானது, நீங்கள் வீட்டில் செடி வச்சு அதை வளர்த்து அது பூ பூக்காது.
ஓ! செடி மட்டும் வளரும் ஆனா.
வாஸ்து தோஷம் செடி மட்டும் வளரும், ஆனால் அது பூக்காது.
ம்.
நீங்கள் பூக்கிற எந்த தாவரத்தை வச்சாலும், காயாக மாறி கனியாக மாறுற எந்த தாவரத்தை வச்சாலும் அது செழிக்காது.
ம்.
வெறும் தழையாகவும் தண்டாகவும் மட்டும்தான் என்ன பண்ணும்னா வரும்.
இருக்கும்.
அதாவது ஒரு ஊனம், மூன்று பாலினம் இருக்கு இல்லையா, ஆண் பெண் அலி.
ம். ம்.
இப்போ இது மரத்துல செடிகள்ல கொடிகள் எல்லாமே பார்த்திருப்போம்.
ம்.
இப்போ ஆணாலும் எல்லாத்தையும் உருவாக்க முடியும், பெண்ணாலும் எல்லாம் உருவாக்க முடியும். ஆனா மூன்றாம் பாலினம்னு வரும்பொழுது உயிர் மட்டும்தானே தவிர அவங்களால இருவர் போலவுமே என்ன பண்ண முடியாது, முழுமை அடைய முடியாது.
ம். ம். ம்.
அப்படிதான் வாஸ்து தோஷம் பாதித்த வீடும் இதே தன்மை உள்ள வீடு தான்.
ம்.
இப்ப அவர்களுடைய அந்த அலித்தன்மையினுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில இருக்கிறோம் இருக்கிறோம் இருந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு தான் இருக்குமே தவிர ஒரு லைஃப் முழுமை அடைந்ததாக அவங்களுக்கு இருக்காது. ஆனா ஆன்மா ரொம்ப பிளசண்டா இருக்கும்.
ம்.
அது போல வாஸ்து தோஷம் பாதித்த வீட்டுல வழிபாட்டுக்கெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. ஆனா பொருள், வாழ்க்கை இதெல்லாம் நிம்மதி இருக்காது.
ம்.
இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லணும்னா, அந்த வீட்டோடைய மூத்த வாரிசு இருக்குல்ல, அது ரொம்ப மைனஸா இருக்கும்.
ம். ம்.
அவங்க வந்து மேரேஜ் லைஃப் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது வந்து விவாகரத்தாகி இருக்கலாம், அல்லது கணவனை இழந்திருக்கலாம்.
ம்.
இது எல்லாம் வாஸ்து தோஷத்தின் அறிகுறி தான். ஸோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து மாற்றிட வேண்டியது அவசியமான ஒன்று.
அவசியம்.
இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாம் ரொம்ப தவறான விஷயத்துல இருக்குன்னு அர்த்தம். இந்த அறிகுறிலாம் உங்கள் வீடு ரொம்ப உச்சபட்ச வாஸ்து தோஷம் இருந்தால் தான் வெளிப்படும். மற்றது இந்த பண பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாம் அது யதார்த்தமாக இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் ஒரு வீட்டில் உச்சபட்சமாக வாஸ்து பாதித்தா தான் இருக்கும்.
ம். ம்.
வாஸ்து பாதிக்கிறதுனாலே அந்த வீட்டில் வடகிழக்குல விரிசல் விட ஆரம்பிச்சிருமா.
ஓ!
நீங்கள் உங்கள் வீட்டை போயிட்டு இன்னைக்கு ஈசானிய மூலையை பாருங்க, கண்டிப்பாக விரிசல் விட்டுருக்கும்.
ம்.
நல்லா கவனிச்சு பாருங்க. தோஷம் என்பது 8ஆம் இடம்.
ம்.
8ஆம் இடம் என்ற ராசி விருச்சக ராசி. இது வந்து முட்புதர்களை குறிக்கிற ராசி. முட்புதர்ல என்ன இருக்கும்? அங்கதான் பாம்பு இருக்கும், பல்லி இருக்கும், பூரா இருக்கும், கரையான் இருக்கும், விஷப்பூச்சிகள் எல்லாமே இருக்கும்.
ஆமா, ஆமா.
இந்த விஷப்பூச்சிகளுடைய வருகை எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே வாஸ்து தோஷம் இருக்குன்னு தான் அர்த்தம். நம்ம வீட்டில் எறும்பு புற்று தோன்றுது, கரையான் புற்று தோன்றுறதுனாலே அதுதான் பிரச்சனை.
ம். ம்.
அதனால இதெல்லாம் அதனுடைய அறிகுறிகள். அப்ப இதெல்லாம் நம்ம சரி செஞ்சோம்னா தான் அந்த வாஸ்து சமநிலையில பஞ்சபூதம் நம்ம உடம்புல சரியா இருந்தாதான் நம்ம ஆரோக்கியமானவர்கள்னு அர்த்தம்.
ம்.
அது போல வீட்டுல பஞ்சபூதம் நல்லா இருந்தாதான் வீடு ஆரோக்கியமா இருக்குதுன்னு அர்த்தம், தெளிவா இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
இப்ப நமக்கு பஞ்சபூதம் சரியில்லைன்னா எப்படி நம்ம நோயாளியோ அப்படி வீடும் ஒரு நோயாளி தான்.
ம்.
நம்ம நோயாளியா இருக்கும்போது ஆக்டிவா இருப்போமா? ஒரு பொருளை தூக்குவோமா?
நிச்சயமா இல்ல.
சிரிச்சு பேசுவோமா? சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமா? எதுவுமே நடக்காது இல்லையா?
நிச்சயமா.
அப்படி வாஸ்துவும் பாதித்திருக்கும் போது அந்த வீடு எதையும் நல்லதை உருவாக்கி அனுபவித்து தரக்கூடிய தகுதியில் இல்லை என்பதுதான் வாஸ்து தோஷம்னு சொல்றோம்.
ஸோ மனிதனும் நோயாளி, வீடும் நோயாளி, ரெண்டு பேருமே நோயாளி இருக்கும்போது என்ன நடக்கும்? அமிர்தத்தையே கொண்டு வந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டோம். அப்படிதான் வாஸ்து. அதனால இதெல்லாம் கவனிச்சு ஒரு வீட்டை சரியா ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டா ரொம்ப சரியா இருக்கும்.
சூப்பரா சொன்னீங்க குருஜி. இப்ப வந்து ஒரு வீட்ல வாஸ்து பாதிப்பு இருக்குன்னா நீங்க அறிகுறிகள்லாம் சொன்னீங்க. இப்ப இந்த அறிகுறிகளை பொறுத்து அந்த வீட்ல உள்ள நபர்கள் அத்தனை பேருக்கும் அந்த பாதிப்புன்றது இருக்குமா? இல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த மூத்த பையனுக்கு முதல் பாதிப்பு ஏற்படுமா?
கண்டிப்பா எல்லா அறிகுறிகளையுமே வீட்டில் மூத்தவர் யாரோ அவர்கிட்ட பார்க்கலாம்.
ம்.
ஒன்று வீட்டு தலைவன், அதுக்கப்புறம் அவர் பெற்ற முதல் வாரிசு, இது ரெண்டு பேர் தான் சூரியன்.
ம்.
தலைமை கிட்ட தான் அதிகமாக அடிக்கும். அதனால தலைமை கிட்ட இதை நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
பார்க்க முடியும்.
தலைமை தான் இதற்கு காரணமாக இருக்கும். யாரால் அது உருவாக்கப்பட்டதோ அவரையே அது சாரும். அதனால தலைமைத்துவமா யார் இருக்காங்களோ அவங்களுக்கிட்ட தான் நம்ம இதை பார்க்க முடியும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. வாஸ்துவின் அறிகுறிகள் என்னென்னவா இருக்கும்னு. ஏன்னா மக்களுக்கு வந்து இது ஒரு அவேர்னஸா இருக்கும்.
கண்டிப்பா.
இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குன்னா நம்ம கொஞ்சம் முழிச்சுக்கலாம், இந்த பாதிப்பு உள்ள வீட்டுல இருக்க வேண்டாம், நம்ம மாத்தலாம், இல்ல ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நல்லதுமா, நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு டைரக்ட் கிளாஸ் வந்து ஏப்ரல் மாசம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் சென்னையில நடக்க இருக்கு. வாஸ்து நான் கத்துக்கணும், வாஸ்து நான் கத்துக்கிட்டு என் வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையை நானே சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கண்டிப்பா இந்த வாஸ்து டைரக்ட் கிளாஸை சென்னையில வந்து அட்டன் பண்ணுங்க. இதனுடைய விவரங்கள் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.